இடி மற்றும் மின்னல் பற்றிய பயிற்சி தொகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த பயிற்சி தொகுதியின் வாயிலாக நீங்கள் தெரிந்து கொள்ள இருப்பது இடியுடன் கூடிய மழை பற்றிய அடிப்படை உண்மைகள், மின்னலுக்கும் இடி அல்லது இடியுடன் கூடிய மழைக்கும் உள்ள வித்தியாசத்தை அறிந்து கொள்ளுதல், இடியுடன் கூடிய மழைக்கு முன், மழையின் போது மற்றும் மழைக்கு பின் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள், இடி மற்றும் மின்னலிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வது எப்படி என்பதை புரிந்து கொள்ளுதல் மற்றும் பொதுவான முன்னெச்சரிக்கைகள். இடியுடன் கூடிய மழை என்பது ஒரு குறுகிய கால வானிலை சீர்குலைவு ஆகும். இது எப்போதும் மின்னல், இடி, அடர்ந்த மேகங்கள், கனமழை அல்லது ஆலங்கட்டி மழை மற்றும் பலத்த காற்றுடன் தொடர்புடையது. இந்த பயிற்சி தொகுதியில் இடி மற்றும் மின்னல் பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். இடியுடன் கூடிய மழை எவ்வாறு உருவாகிறது? மின்னலில் இருந்து இடியுடன் கூடிய மழை எவ்வாறு வேறுபடுகிறது? இடியுடன் கூடிய மழைக்கு முன், மழையின் போது மற்றும் மழைக்கு பின் நாம் என்ன செய்வோம்? இந்த கேள்விகளுக்கான பதில்களை இந்த தொகுதியில் பார்க்கலாம். வளிமண்டலத்தின் குளிர்ந்த பகுதிகளுக்கு வெப்பமான, ஈரமான காற்றின் அடுக்குகள் பெரிய, விரைவான அளவில் உயரும் போது இடியுடன் கூடிய மழை ஏற்படுகிறது. பின்னர் மேலோட்டத்தில் உள்ள ஈரப்பதம் குவிந்து உயர்ந்த அடர்த்தியான செங்குத்து மேகங்களை உருவாக்கி இறுதியில் மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது. குளிர்ந்த காற்றின் நீண்ட வரிசைகள் பூமியை நோக்கி மூழ்கி வலுவான கீழ்நோக்கி மற்றும் கிடைமட்ட காற்றுடன் தரையை தாக்கும். அதே நேரத்தில் மின்னோட்டமானது மேகத்துகள்கள் மீது பரவுகின்றது. பரவுகின்ற மின்சாரம் போதுமான அளவு அதிகமாகும் போது மின்னல் வெளிப்படுகிறது. மின்னல் அது கடந்து செல்லும் காற்றை மிகவும் தீவிரமாகவும் விரைவாகவும் வெப்பப்படுத்துகிறது. இதனால் அதிர்ச்சி அலைகள் உருவாகின்றன. இந்த அதிர்ச்சி அலைகள் இடி முழக்கங்களாக கேட்கின்றன. சில சமயங்களில் கடுமையான இடியுடன் கூடிய காற்றின் சுழல்கள் குவிந்து வந்து சூறாவளியை உருவாக்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக மாறும். இடி அல்லது இடியுடன் கூடிய மழை வளரும் போது மேகத்திற்குள் மின்னோட்டங்கள் உருவாகின்றன. கீழே உள்ள தரையில் எதிர் மின்னோட்டம் உள்ளது. நேர்மறை மற்றும் எதிர்மறை மின்னோட்டங்களுக்கு இடையே உள்ள ஈர்ப்பு மின்சார ஓட்டத்திற்கு காற்றின் எதிர்ப்பை கடக்கும் அளவுக்கு விரைவாக வலுவாக வளர்கிறது. மின்னோட்டத்தின் கீழ்நோக்கிய ஓட்டமானது தரைமட்டத்திலிருந்து பதினைந்து முதல் ஐம்பது மீட்டர் உயரத்தில் நிலத்தின் எதிர் மின்னோட்டத்தை சந்திக்கிறது. இதன் விளைவாக ஒரு கண்மூடித்தனமான பிரகாசம் மின்னல் வெளிச்சம் ஏற்படுகிறது. ஒரு மின்னல் வானத்தில் ஒளிரும் போது சில நொடிகளுக்கு பிறகு நீங்கள்.
இடியின் சப்தத்தை கேட்கிறீர்கள். மின்னல் காற்றை நாற்பத்தி மூன்றாயிரம் டிகிரிக்கு மேல் வெப்பமாக்கி காற்று விரைவாக விரிவடைவதால் நாம் இடியை கேட்கிறோம். பிரகாசத்தின் பிறகு காற்று விரைவாக குளிர்ச்சியடைகிறது, இதனால் அது சுருங்குகிறது. மின்னலைச் சுற்றியுள்ள காற்றின் இந்த விரைவான விரிவாக்கம் மற்றும் சுருக்கம் காற்று மூலக்கூறுகள் முன்னும் பின்னுமாக நகரத் தொடங்கி ஒலி அலைகளை உருவாக்குகிறது. அதை நாம் இடி என்று கேட்கிறோம். சூடான மற்றும் குளிர்ந்த காற்றின் அடுக்குகள் ஒலி அலைகளை வளைத்து சில சமயங்களில் உங்களிடமிருந்து சில மைல்கள் தொலைவில் உருவாக்கப்பட்ட இடியை கேட்கவிடாமல் தடுக்கிறது. மற்ற நேரங்களில் நீங்கள் தொலைதூர இடியை கேட்க அனுமதிக்கிறது. துண்டிக்கப்பட்ட மின்னல் தாக்குதலின் வெவ்வேறு பகுதிகளில் இருந்து ஒலி அலைகளை கேட்பதால் இடி முழங்குகிறது. தரைக்கு அருகில் உருவாகும் இடியை விட உச்சியில் இருந்து வரும் இடி நம்மை அடைய அதிக நேரம் எடுக்கும். இப்போது இடியுடன் கூடிய மழை பற்றிய சில உண்மைகளை அறிந்து கொள்வோம்.
இடி மற்றும் மின்னலானது தனியாகவோ அல்லது பல சிறிய கிளைகளாகவோ உண்டாக வாய்ப்புள்ளது. இடி மின்னல் கடுமையான மழைக்கு காரணமாகும். இது முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி நேரம் வரை நீடிக்க வாய்ப்புள்ளது. வெப்பம் அதிகமான காலநிலையானது இடியும் மின்னலும் உண்டாக காரணமாகும். உண்டாகும் இடி மற்றும் மின்னலில் பத்து சதவிகிதம் மிகவும் அபாயகரமானது. இது உயிரிழப்புகளுக்கு காரணமாக உள்ளது.
மின்னல் பல வழிகளில் காயங்களை ஏற்படுத்தும். நேரடியாக மின்னல் தாக்குதலுக்கு உள்ளாவதென்பது மிகவும் ஆபத்தானது ஆகும். பாதிக்கப்பட்டவர் தொடும் கார் அல்லது உலோக கம்பம் போன்ற ஒரு பொருளை மின்னல் தாக்கும் போது தொடர்பு காயம் ஏற்படுகிறது. மின்னல் தெறிப்பு என்பது மின்னலானது ஏதாவது மரம், பொருள் அல்லது மனிதரின் மீது பட்டு பக்கவாட்டில் தெறிக்கும் போது ஏற்படும் நிகழ்வாகும். பாதிக்கப்பட்டவருக்கு அருகில் மின்னல் தரையை தாக்கும் போது தரை வழியாக மின்னோட்டம் ஏற்படுகிறது. மேலும் தரை மின்னோட்டம் தாக்கிய புள்ளியிலிருந்து தரை வழியாக பாதிக்கப்பட்டவருக்கு செல்லும். மின்னலினால் காற்றில் மின்னூட்டம் ஏற்படும் போது கிளைகள் உருவாகின்றன. இதனால் ஆற்றல் வெடிப்புகள் அல்லது கிளைகள் தரைக்கு அருகில் உள்ள பொருட்களிலிருந்து எழுகின்றன. சில நேரங்களில் இந்த கிளைகள் மக்கள் வழியாக பயணித்து தீங்கு விளைவிக்கும். மின்னலினால் ஏற்படும் வெடிப்பு காயம் மற்றும் இடியினால் காது செவிடாதல் போன்ற முதன்மை காயம் அல்லது பாதிக்கப்பட்டவர் விழும்போது தூக்கி வீசப்படும் போது அதிர்ச்சி போன்ற இரண்டாம் நிலை காயத்தை ஏற்படுத்தலாம்.
புவி அறிவியல் அமைச்சகத்திடம் உள்ள தரவுகளின்படி இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மின்னல் தாக்கியதில் தொள்ளாயிரத்து ஏழு பேர் கொல்லப்பட்டனர். இது நாட்டில் இயற்கை பேரழிவுகளால் இறப்புக்கு முக்கிய காரணமாகும். இதுவே இந்தியாவில் கடந்த பதினான்கு ஆண்டுகளில் மின்னல் தாக்குதலுக்கு ஏற்பட்ட அதிகபட்ச உயிரிழப்பு ஆகும். பாதுகாப்பை உறுதிப்படுத்த இடியுடன் கூடிய மழையின் போது என்ன செய்யலாம், என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்பதை அறிந்து கொள்வது அவசியம். அவற்றை இப்போது விவாதிப்போம். இடியுடன் கூடிய மழையின் போது பின்வரும் இடங்கள், கட்டமைப்புகள் அல்லது பொருட்களின் தொடர்பை தவிர்க்கவும். இயற்கை மின்னல் கடத்திகள், ஒரு திறந்த பகுதியில் உயரமான தனிமைப்படுத்தப்பட்ட மரம், மலையுச்சிகள், திறந்த வெளிகள், கடற்கரை அல்லது தண்ணீரில் படகில் இருப்பது போன்றவை. திறந்த பகுதிகளில் தனிமைப்படுத்தப்பட்ட கொட்டகைகள் அல்லது பிற சிறிய கட்டமைப்புகள் மற்றும் டிராக்டர்கள், பண்ணை உபகரணங்கள், கோல்ஃப் வண்டிகள், கோல்ஃப் கிளப்புகள், மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் மிதிவண்டிகள் போன்ற உலோகங்கள் எதனுடனும் தொடர்பில் இருத்தல் கூடாது. நீங்கள் ஒரு காடு, திறந்த வெளி அல்லது திறந்த நீரில் மாட்டிக்கொண்டால், உங்களுக்கு புல்லரிப்பு ஏற்படும் போது பாதுகாப்பை உறுதிப்படுத்த நீங்கள் குறிப்பிட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். நீங்கள் வெளியில் மாட்டிக்கொண்டால் எங்கு அடைக்கலம் தேடுவது என்பதை அறிய ஒவ்வொரு படத்தையும் அழுத்தவும். நீங்கள் ஒரு காட்டில் மாட்டிக்கொண்டால் சிறிய மரங்களின் கீழ் அடர்த்தியான பகுதியில் தங்குமிடம் தேடுங்கள். நீங்கள் திறந்த வெளியில் மாட்டிக்கொண்டால் பள்ளத்தாக்கு போன்ற தாழ்வான இடத்திற்கு செல்லுங்கள். ஆனால் திடீர் வெள்ளம் குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். திறந்த நீர் பாயும் நிலத்தில் அகப்பட்டால் உடனடியாக தங்குமிடம் தேடுங்கள். உங்களுக்கு புல்லரிப்பு ஏற்படுவதை உணர்ந்தால் உங்கள் கால்களின் விரல்களை தரையில் அழுத்துங்கள். உங்கள் கைகளை உங்கள் காதுகளுக்கு மேல் வைக்கவும். உங்கள் தலையை உங்கள் முழங்கால்களுக்கு இடையில் வைக்கவும். சாத்தியமான மிகச்சிறிய இலக்காக உங்களை உருவாக்கி தரையில் உங்கள் தொடர்பை குறைக்கவும். தரையில் தட்டையாக படுக்க வேண்டாம். மின்னலை தவிர்ப்பதே சிறந்த பாதுகாப்பு ஆகும். மின்னலால் தாக்கப்படுவதை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய சில வெளிப்புற பாதுகாப்பு குறிப்புகள் இங்கே. விழிப்புடன் இருங்கள், வீட்டிற்குள் செல்லுங்கள் மற்றும் திறந்த வெளியில் மாட்டிக்கொண்டால் உடனடியாக பாதுகாப்பான இடத்தை தேடுங்கள். மேலும் அறிய ஒவ்வொரு பகுதியையும் அழுத்தவும்.
வெளிப்புற நடவடிக்கைகளில் பங்கேற்பதற்கு முன் வானிலை முன்னறிவிப்பை சரிபார்க்கவும். முன்னறிவிப்பு இடியுடன் கூடிய மழையாக இருந்தால் உங்கள் பயணத்தையும் செயல்பாட்டையும் ஒத்திவைக்கவும் அல்லது பாதுகாப்பான தங்குமிடம் உடனடியாக கிடைப்பதை உறுதி செய்யவும். இடி முழக்கம் கேட்கும் போது உடனடியாக வீட்டிற்குள் செல்லுங்கள் என்ற சொற்றொடரை நினைவில் கொள்ளுங்கள். இடியின் சப்தம் கேட்கும் போது பாதுகாப்பான மூடப்பட்ட தங்குமிடத்தை கண்டறியவும். பாதுகாப்பான தங்குமிடங்களில் வீடுகள், அலுவலகங்கள், பல்பொருள் அங்காடிகள் மற்றும் ஜன்னல்கள் மூடப்பட்ட கடினமான வாகனங்கள் ஆகியவை அடங்கும். நீங்கள் ஒரு திறந்த பகுதியில் மாட்டிக்கொண்டால் பாதுகாப்பான இடம் கண்டுபிடிக்க விரைவாகச் செயல்படவும். நீங்கள் ஆபத்தில் இருந்து அகலுவதே மிக முக்கியமான செயலாகும். குனிந்து அமர்ந்திருப்பது அல்லது தரையில் தாழ்வாக இருப்பது தாக்கப்படுவதற்கான வாய்ப்புகளை குறைக்கலாம். நீங்கள் தரையில் படுக்காமல் இருக்க வேண்டும். கடுமையான இடி, இடியுடன் கூடிய மழையின் போது விழுந்து காயம் அல்லது சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய காய்ந்த மரங்கள் மற்றும் கிளைகளை அகற்ற வேண்டும். அருகில் பாதுகாப்பான தங்குமிடம் இல்லாமல் வெளியே மாட்டிக்கொண்டால் பின்வரும் செயல்கள் உங்கள் ஆபத்தை குறைக்கலாம். மலைகள், மலை முகடுகள் அல்லது சிகரங்கள் போன்ற உயரமான பகுதிகளிலிருந்து உடனடியாக வெளியேறவும். ஒருபோதும் தரையில் படுக்காதீர்கள். ஒரு பந்து போன்ற நிலையில் கீழே குனிந்து உங்கள் தலையை மடக்கி உங்கள் காதுகளுக்கு மேல் கைகளை வைத்து தரையுடன் குறைந்த தொடர்புடன் இருக்குமாறு நீங்கள் கீழே உட்கார வேண்டும். தனியாக இருக்கும் மரத்தின் கீழ் ஒருபோதும் தங்க வேண்டாம். தங்குமிடமாக ஒரு பாறை அல்லது பாறையின் மேல்புறத்தை பயன்படுத்த வேண்டாம். குளங்கள், ஏரிகள் மற்றும் பிற நீர்நிலைகளில் இருந்து உடனடியாக வெளியேறவும். முள் கம்பி வேலிகள், மின் கம்பிகள், காற்றாலைகள் போன்ற மின்சாரத்தை கடத்தும் பொருட்களிலிருந்து விலகி இருங்கள். இடியுடன் கூடிய மழையின் போது நீங்கள் குழுவாக இருந்தால் ஒருவரையொருவர் பிரிந்து செல்லுங்கள். இதனால் தரையில் மின்னல் தாக்கினால் ஏற்படும் காயங்களின் பாதிப்பு குறையும். மின்னலால் தாக்கப்படுவதை தவிர்க்க நீங்கள் பின்பற்ற வேண்டிய சில பாதுகாப்பு குறிப்புகள் இங்கே. திறந்த வாகனங்கள், கட்டமைப்புகள், காலியான இடங்களில் தங்க வேண்டாம் மற்றும் உயரமான கட்டிடங்களுக்கு அருகில் இருக்க வேண்டாம்.
மேலும் அறிய ஒவ்வொரு படத்தையும் அழுத்தவும். வீட்டிற்குள் இருக்கும்போது மின்னல் தாக்கும் அபாயத்தை குறைப்பதற்கும் பாதுகாப்பாக இருப்பதற்கும் சில குறிப்புகள் பற்றி மேலும் தெரிந்து கொள்வோம். இடியுடன் கூடிய மழையின் போது வாகனங்கள், மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் கோல்ஃப் வண்டிகள் போன்ற திறந்த வாகனங்களை தவிர்க்கவும். தாழ்வாரங்கள், திறந்த மண்டபங்கள் மற்றும் விளையாட்டு அரங்கங்கள் போன்ற கட்டமைப்புகளை தவிர்க்கவும். கோல்ஃப் மைதானங்கள், பூங்காக்கள், விளையாட்டு மைதானங்கள், குளங்கள், ஏரிகள், நீச்சல் குளங்கள் மற்றும் கடற்கரைகள் போன்ற திறந்த வெளிகளில் இருந்து விலகி இருங்கள். மின்னலின் போது உங்கள் வீடு பாதுகாப்பான தங்குமிடமாக இருந்தாலும் நீங்கள் இன்னும் ஆபத்தில் இருக்கலாம். மின்னல் தாக்குதலால் ஏற்படும் காயங்களில் மூன்றில் ஒரு பங்கு வீட்டிற்குள் நிகழ்கிறது. மின்னலால் தாக்கப்படுவதை தவிர்க்க நீங்கள் பின்பற்ற வேண்டிய சில உட்புற பாதுகாப்பு குறிப்புகள் இங்கே. உங்கள் கட்டிடத்தில் மின்னல் கடத்திகளை நிறுவி அவற்றின் சேவைத்திறனை தவறாமல் சரிபார்க்கவும். இடிதாங்கியை நிறுவவும். இது மின்னல் திசைமாற்றி என்றும் அழைக்கப்படுகிறது. இது மின்னலின் தீங்கு விளைவிக்கும் விளைவுகளிலிருந்து கணினியின் காப்பு மற்றும் கடத்திகளை பாதுகாக்க மின்சார சக்தி அமைப்புகள் மற்றும் தொலைத்தொடர்பு அமைப்புகளில் பயன்படுத்தப்படும் ஒரு சாதனமாகும். மின்னல் தாக்காமல் இருக்க சில செய்யக்கூடாதவை இங்கே. தண்ணீர், மின்சார உபகரணங்கள், கம்பிகள் கொண்ட தொலைபேசிகள், ஜன்னல்கள், கதவுகள், தாழ்வாரங்கள் மற்றும் கான்கிரீட் ஆகியவற்றின் தொடர்பை தவிர்க்கவும். மேலும் அறிய ஒவ்வொரு பொருளின் மீதும் அழுத்தவும். இடியுடன் கூடிய மழையின் போது குளிக்கவோ, பாத்திரங்களை கழுவவோ அல்லது தண்ணீருடன் வேறு தொடர்பு கொள்ளவோ கூடாது. ஏனெனில் மின்னல் கட்டிடத்தின் குழாய் வழியாக பரவலாம். உங்கள் கணினிகள், மடிக்கணினிகள், விளையாட்டு அமைப்புகள், துணி துவைக்கும் எந்திரங்கள், உலர்த்திகள், அடுப்புகள் அல்லது மின்சாரத்துடன் இணைக்கப்பட்ட எந்தவொரு பொருளையும் பயன்படுத்த வேண்டாம். மின்னலானது மின் அமைப்புகள், வானொலி மற்றும் தொலைக்காட்சி வரவேற்பு அமைப்புகள் மற்றும் கான்கிரீட் சுவர்கள் அல்லது தரையிலுள்ள உலோக கம்பிகள் வழியாகவும் பரவலாம். உங்கள் உபகரணங்களை பாதுகாக்க வீட்டில் உள்ள அனைத்து மின் இணைப்புகளுக்கும் தரை இணைப்பை வழங்க வேண்டும். இடியுடன் கூடிய மழையின் போது தரை இணைப்பு அலைபேசியை பயன்படுத்துவது பாதுகாப்பானது அல்ல. இருப்பினும் புயலின் போது கம்பியில்லா அல்லது செல்லுலார் போன்களை பயன்படுத்துவது பாதுகாப்பானது.
இடியுடன் கூடிய மழையின் போது கான்கிரீட் தளங்களில் படுக்க வேண்டாம், மேலும் கான்கிரீட் சுவர்களில் சாய்வதையும் தவிர்க்கவும். மின்னல் உலோக கம்பிகள், கான்கிரீட் சுவர்கள் அல்லது தரையின் கம்பிகள் வழியாக பயணிக்க முடியும். மலைகளில் நடைபயணம் அல்லது மலை ஏறும் முன் எப்போதும் வானிலை முன்னறிவிப்பை சரிபார்க்கவும். மலைகளில் மின்னலுடன் இடியுடன் கூடிய மழை கோடை மாதங்களில் பிற்பகல் அல்லது மாலை நேரங்களில் அடிக்கடி பொழிய வாய்ப்புள்ளது. இது போன்ற சூழ்நிலைகளில் பாதுகாப்பு விதிமுறைகளை கடைபிடிப்பது அவசியம். பாதுகாப்பு விதிகள் ஒவ்வொன்றையும் இப்போது பார்க்கலாம். வெளிப்புறத்தில் விளையாடும் போது நீங்கள் மின்னல் தாக்குதலில் இருந்து தப்பிக்க பாதுகாக்கப்பட்ட இடத்தை கண்டுபிடிப்பது பெரும்பாலும் கடினம். இருப்பினும் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் மூலம் மின்னல் காயங்களை தவிர்க்கலாம். முன்னறிவிப்பை தெரிந்து கொள்வது, இடி முழங்கும் போது வீட்டிற்குள் செல்வது மற்றும் உலோகப் பொருட்களுடனான தொடர்பை தவிர்ப்பது. மேலும் அறிய ஒவ்வொரு முன்னெச்சரிக்கைக்கும் சுட்டியை இழுக்கவும். மலைகளில் நடைபயணம் அல்லது மலை ஏறும் முன் எப்போதும் வானிலை முன்னறிவிப்பை சரிபார்ப்பது அவசியம். மலைகளில் மின்னலுடன் இடியுடன் கூடிய மழை கோடை மாதங்களில் மாலை நேரம் அடிக்கடி பொழிய வாய்ப்புள்ளது. புயலின் ஆரம்பமும் முடிவும் மிகவும் ஆபத்தான காலங்கள். நீங்கள் நீல வானத்தை பார்த்தாலும் நீங்கள் இன்னும் ஆபத்தில் இருக்கக்கூடும். ஆண்டெனாக்கள், ஐஸ் கோடாரி போன்ற உலோகப் பொருட்களை பனிச்சறுக்கு மற்றும் துருவ பகுதிகளுக்கு எடுத்துச் செல்ல வேண்டாம். தோள்பட்டை மட்டத்திற்கு மேல் ஒரு மின்கடத்தியை நீங்கள் சுமந்து செல்லும் போது நேரடியாக மின்னலால் தாக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். மற்றும் மின்னல் தாக்கிய உலோகத்துடன் தொடர்பில் இருந்தால் எரிந்து போவதற்கான வாய்ப்பும் உண்டு. புயலின் போது நீங்கள் நடைபயணம் அல்லது மலையேறும் போது இந்த ஆறு பாதுகாப்பு குறிப்புகளை நினைவில் கொள்ளுங்கள். தரை மின்னோட்டங்கள் மற்றும் மின்னல் பக்க கிளைகளால் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கையை குறைக்க குழுவின் மற்ற உறுப்பினர்களிடமிருந்து தூரத்தை கடைபிடிக்கவும். உடனடியாக பாதுகாப்பான இடத்தை தேடுங்கள். புயலுக்குப் பிறகு குறைந்தது முப்பது நிமிடங்களுக்கு தொடர்ந்து நடைபயணம் செய்யவோ அல்லது மலை ஏறவோ வேண்டாம். நீர்நிலைகள், இரும்பு வேலிகள் மற்றும் மின் கம்பங்கள் போன்ற ஈரமான பொருட்களிலிருந்து விலகி இருங்கள், ஏனெனில் அவை மின்சாரத்தை கடத்தும். நீங்கள் மலைகளில் இருந்தால் முகடுகள், சிகரங்கள், ஒற்றை மரங்கள், மின் இணைப்புகள் மற்றும் ஸ்கை லிஃப்ட் ஆகியவற்றிலிருந்து விலகி இருங்கள்.
நீங்கள் காட்டில் இருந்தால் தாழ்வான மரங்களுக்கு அருகில் இருங்கள். திறந்த வெளியில் மாட்டிக்கொண்டால் தரையில் படுக்கக்கூடாது. மின்னல் தரையின் மேல் பகுதியில் மின்னோட்டத்தை ஏற்படுத்துகிறது. அது நூறு அடிக்கு மேல் ஆபத்தானது. ஓடுவது தரை மின்னோட்டத்திலிருந்து வரும் அச்சுறுத்தலை குறைக்க உதவும், ஏனெனில் இது ஒரே நேரத்தில் இரண்டு கால்களும் தரையில் இருக்கும் நேரத்தை குறைக்கிறது. இப்போது பின்பற்ற வேண்டிய பாதுகாப்பு வழிமுறைகளைப் பற்றி விவாதிப்போம். இந்த விதியில் மின்னல் வெளிச்சத்துக்குப் பிறகு முப்பது வினாடிகளுக்குள் இடி சத்தம் கேட்டால் பாதுகாப்பான தங்குமிடம் தேடுங்கள். கடைசி மின்னல் தாக்கிய முப்பது நிமிடங்களுக்குப் பிறகு மீண்டும் வெளியே செல்ல வேண்டாம். மின்னல் தொடர்பான இறப்புகளில் பாதிக்கும் மேற்பட்டவை இடியுடன் கூடிய மழைக்குப் பிறகு நிகழ்கின்றன. அப்பகுதியில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போதெல்லாம், தெளிவான வானம் நேராக மேலே இருந்தாலும் ஆபத்து உள்ளது. மின்னல் ஒரே இடத்தில் ஒரு முறை அல்லது இரண்டு முறை மட்டுமல்ல, நூற்றுக்கணக்கான முறை கூட தாக்கலாம். மின்னலை ஈர்க்கும் நிலைமைகள் மாற வாய்ப்பில்லை. உங்களுக்கு அருகில் மின்னல் தாக்கினால், புயல் கடந்து செல்லும் வரை நீங்கள் பாதுகாப்பாக இருப்பதாக கருத வேண்டாம். மின்னல் பாதுகாப்பு விதி: இடியின் சத்தத்தை கேட்டால் பயப்படுங்கள். மின்னலை கண்டால் அந்த இடத்தை விட்டு வெளியேறுங்கள். மின்னல் எவ்வளவு தொலைவில் உள்ளது என்பதை கணக்கிட ஃபிளாஷ் டு பேக் முறையை பயன்படுத்தவும். மின்னல் மின்னலை கண்டால் இடி கேட்கும் வரை எண்ணத் தொடங்குங்கள். ஆயிரம் ஒன்று, ஆயிரம் இரண்டு, ஆயிரம் மூன்று என்று. ஒலியின் வேகம் ஒரு வினாடிக்கு ஒரு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்து முந்நூறு மைல்கள் என்பதால் மின்னல் அது பளபளக்கும் நொடியில் தெரியும். ஆனால் ஒலி ஐந்து வினாடிகளில் சுமார் ஒரு மைல் பயணிக்கிறது. மின்னலை பார்த்த பத்து வினாடிகளுக்குப் பிறகு இடி சத்தம் கேட்டால் மின்னல் இரண்டு மைல் தொலைவில் உள்ளது என்று அர்த்தம். கால்நடைகள், செல்லப்பிராணிகள் தங்களை தாங்களே பாதுகாக்க முடியாது. அவைகளை பாதுகாப்பது உங்கள் பொறுப்பு. மின்னலில் இருந்து உங்கள் செல்லப்பிராணிகளை பாதுகாப்பதற்கான உதவிக்குறிப்புகள் பின்வருமாறு. மின்னல் புயலின் போது உங்கள் செல்லப்பிராணிகள் மற்றும் கால்நடைகளை வெளியில் விடாதீர்கள் அல்லது மரத்தில் சங்கிலியால் பிணைக்காதீர்கள். நாயின் வீடுகள் அல்லது பாதுகாப்பான தங்குமிடங்கள் இல்லை எனில் உங்கள் செல்லப்பிராணியை வீட்டின் உள்ளே கொண்டு வாருங்கள். உலோகத்தால் ஆன கழுத்துப் பட்டைகள், சங்கிலிகள் போன்றவற்றை அகற்றி பிளாஸ்டிக் கொண்டு மாற்றவும்.
இப்போது மின்னல் தாக்கிய ஒருவருக்கு உதவுவதற்கான வழிமுறைகளை பற்றி விவாதிப்போம். மின்னல் ஒரு நபரை தாக்கினால் நூற்றி பனிரெண்டு அல்லது நூற்றி எட்டு என்ற எண்ணை விரைவில் தொடர்பு கொள்ளவும். நீங்கள் பயிற்சி பெற்றிருந்தால் மின்னலால் பாதிக்கப்பட்டவருக்கு உதவலாம். முதலில் சுவாசத்தை சரிபார்க்கவும். சுவாசம் நின்றுவிட்டால் வாயிலிருந்து வாய் மூலம் சுவாசம் கொடுக்க தொடங்குங்கள். பின்னர் இதயத் துடிப்பை சரிபார்க்கவும். இதயம் நின்றுவிட்டால் சிபிஆரை வழங்கவும். பாதிக்கப்பட்டவருக்கு இதயத் துடிப்பு மற்றும் சுவாசம் இருந்தால் வேறு ஏதேனும் காயங்கள் உள்ளதா என்று பாருங்கள். மின்னல் உடலில் நுழைந்து வெளியேறிய இடத்தில் தீக்காயங்கள் உள்ளதா என சரிபார்க்கவும். நரம்பு மண்டல பாதிப்பு, எலும்பு முறிவு, செவித்திறன் மற்றும் கண் பார்வை இழப்பு போன்றவற்றிலும் எச்சரிக்கையாக இருங்கள். முன்கூட்டிய எச்சரிக்கை பயன்பாடுகளை பயன்படுத்தி வானிலை மாற்றங்கள் மற்றும் புதிய அறிவிப்புகள் குறித்து குடிமக்கள் அறிந்திருக்க வேண்டும். சில ஆரம்ப எச்சரிக்கை பயன்பாடுகளை பற்றி எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் மூலம் செயல்படுத்தப்பட்ட ஷேசேட் என்ற மொபைல் பயன்பாடு எந்த ஒரு பேரழிவிற்கு முன்பும் அதன் போதும் பேரழிவிற்கு பிறகும் பொதுமக்களுக்கு விழிப்பூட்டல் பரப்பும் ஊடகமாக செயல்படுகிறது. இது பல்வேறு எச்சரிக்கை உருவாக்கும் முகவர்களிடமிருந்து அனைத்து முப்பத்தி ஆறு மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களின் பேரிடர் மேலாண்மை அதிகாரிகளிடமிருந்தும் இந்திய குடிமக்களுக்கு பகுதி சார்ந்த விழிப்பூட்டல்களை பரப்புகிறது. மின்னல் தொடர்பான விழிப்பூட்டல்களை வழங்குவதற்காக இந்திய அரசு தாமினி மின்னல் செயலியை அறிமுகப்படுத்தியுள்ளது. இருபது கிலோமீட்டர் முதல் நாற்பது கிலோமீட்டர் சுற்றளவில் ஜிபிஎஸ் அறிவிப்பு மூலம் நபருக்கு அருகில் மின்னல் ஏற்பட்டால் அந்த நபரை இந்த செயலி எச்சரிக்கும். இது அடுத்த நாற்பது நிமிடங்களுக்கு செல்லுபடியாகும்படியான மின்னல் எச்சரிக்கையையும் வழங்குகிறது. அடுத்தபடியாக தன்னார்வலர்களின் பங்கை பற்றி அறியலாம். தன்னார்வலர்கள் பல வழிகளில் உதவலாம். எந்த ஒரு நிறுவனத்திற்கும் தன்னார்வலர்கள் சமூகத்தின் மையப்புள்ளியாக இருக்கலாம். தன்னார்வலர்கள் அரசாங்கத்தின் ஆலோசனையின் தூதுவராக செயல்படலாம் மற்றும் எச்சரிக்கையை பரப்பலாம். பாதிக்கப்பட்ட பகுதியிலிருந்து மக்களை வெளியேற்ற தன்னார்வலர்கள் உதவலாம். தன்னார்வலர்கள் பல்வேறு சேவைகளுக்காக நிவாரண முகாம்களில் பணியாற்றலாம். தன்னார்வ தொண்டர்கள் அரசு நிறுவனங்களுக்கு பயன்பாடுகளை மீட்டெடுக்க உதவலாம். அனைத்து வகையான பொது சேவைகளிலும் தன்னார்வலர்களை மாநிலம் பயன்படுத்தி கொள்ளலாம்.
இத்துடன் இந்த பயிற்சி தொகுதியின் முடிவுக்கு வந்துள்ளோம். தொகுதியில் விவாதிக்கப்பட்ட முக்கியமான விஷயங்களை இப்போது நினைவு கூர்வோம். இடியுடன் கூடிய மழை என்பது ஒரு குறுகிய கால வானிலை சீர்குலைவு ஆகும். இது எப்போதும் மின்னல், இடி, அடர்ந்த மேகங்கள், கனமழை அல்லது ஆலங்கட்டி மழை மற்றும் பலத்த காற்றுடன் தொடர்புடையது. இடியுடன் கூடிய மழை வரும்போது மேகத்திற்குள் மின்னோட்டங்கள் உருவாகின்றன. இதன் விளைவாக மின்னல் உருவாகிறது. மலை உச்சி, திறந்தவெளி, கடற்கரை, தண்ணீர் மற்றும் தனித்த மரம் போன்ற இயற்கை மின்னல் கடத்திகளுக்கு அருகில் செல்வதை தவிர்க்கவும். உட்புற மற்றும் வெளிப்புற பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவும். பாதுகாப்பு நடவடிக்கைகள் பின்வருமாறு: முப்பதுக்கு முப்பது விதியை பின்பற்றவும். பாதுகாப்பான தங்குமிடங்களை மட்டுமே பயன்படுத்தவும் மற்றும் மின்சாரம் கடத்தும் பொருட்களை தவிர்க்கவும். நீங்கள் வெளியில் இருந்தால் உடனடியாக உள்ளே செல்லுங்கள். நீங்கள் அல்லது வேறு யாரேனும் மின்னலால் தாக்கப்பட்டால் உடனடியாக நூற்றி பனிரெண்டு அல்லது நூற்றி எட்டு என்ற உதவி எண்ணை அழைக்கவும். நீங்கள் வீட்டின் பாதுகாப்பிற்காக மின்னல் தடுப்பு கருவியை நிறுவவும். இடி, மின்னல் மற்றும் மழையின் போது செல்ல பிராணிகள், கால்நடைகளை கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போது தலைப்பை பற்றிய உங்கள் புரிதலை சரிபார்க்க வேண்டிய நேரம். இது ஒரு மதிப்பீட்டு பயிற்சி. அனைத்து வினாக்களும் சம மதிப்பெண்கள் கொண்டவை. தேர்வில் தேர்ச்சி பெற குறைந்தபட்சம் அறுபது சதவிகிதம் மதிப்பெண் பெற்றிருக்க வேண்டும். கேள்விகளை கவனமாக படித்து பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்கவும். வாழ்த்துக்கள்! இந்த பயிற்சி தொகுதியை நீங்கள் வெற்றிகரமாக முடித்து விட்டீர்கள்.